பாடல் இருபத்தி ஆறு. சென்ற பாடல் ஏத்துவனே என்று முடிந்தது. இந்த பாடல் ஏத்தும் என்று தொடங்குகிறது. இந்த ஈரேழு பதினாலு உலகங்களையும் படைத்து காத்து அழிப்பது யார்? பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மும்மூர்த்திகள். இந்த மும்மூர்த்திகளையே வணங்குவது யாரை? அபிராமி அன்னையை. இந்த உலகத்திற்கே ஆதாரமாக இருக்கின்ற அபிராமி அன்னையை பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று பேரும் வணங்குகிறார்கள். கடம்ப மாலையை அணிந்து மணம் வீசுகின்ற மாலையை அணிந்திருக்கும் மாறனங்கே அபிராமி அன்னையே, உன்னுடைய திருவடிகள் நறுமணம் வீசும் உன்னுடைய திருவடிகளில் இந்த ஏழு இந்த எளியவன் பாடும் பாடல்களை அபிராமி அந்தாதியாக சாத்தினேன். அதையும் நீ ஏற்றுக்கொண்டாயே. என்னுடைய பாடல்கள் ஏற்றம் பெற்றனவே, எனக்கே இது நம்ப முடியவில்லை. உன்னை பெரிய அந்த மும்மூர்த்திகளும் வணங்கும் நிலையில் உள்ள நீ இந்த எளியவனுடைய பாடல்களையும் ஏற்றுக்கொண்டாயே, இது என்னால் நம்பவே முடியவில்லை. இது எனக்கு நகைப்பை தருகிறது. இங்கே நகைப்பு சிரிப்புன்னா அது கிண்டல் இல்லை. ஏய், என்ன போய் ஒருத்தர், நான் யாருமே இல்லை, நான் ஒன்றுமே இல்லை, என் வாயிலேருந்து வந்து சாதாரண வார்த்தை, இந்த வார்த்தையை ஒருத்தர் ஏற்றுக்கிறாங்க, ஐயோ என்னால் நம்பவே முடியவில்லையே, அபிராமி அன்னையே உன்னுடைய கருணையை என்னால் நம்பவே முடியவில்லை என்று வியந்து தன்னை தன்னுடைய தகுதியை குறைத்து கொண்டு, ஏனென்றால் அவர் குறைத்து கொள்றதுன்னு கூட சொல்ல முடியாது, தன்னை அப்படி அவர் நினைத்து கொள்ளவே இல்லை, இந்த எளியவனையும் நீ ஏற்றுக்கொண்டு விட்டாயே என்று ஆச்சரியப்படுகிறார். சொல்வாக்கும் செல்வாக்கும் பெற இந்த பாடலை பாட வேண்டும்.